எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். நம்ம சிவசூத்ரால வந்து நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போடுறீங்க, உங்கள் கேள்விகளை போடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பண்ணி வேற வந்து நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் நீங்கள் பதில் சொல்லலான்னு கேட்குறீங்க. ஸோ ஒரு வீடியோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கேள்விகள் வர்றதுனால ஒவ்வொரு கேள்வியாக வந்து பதில் கொடுத்துக்கிட்டு வரோம். அதே மாதிரி வந்து உங்கள் கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் பார்க்குறோன்றதுக்காக உங்கள் கமெண்ட்ஸ்க்கும் நாங்கள் வந்து கண்டிப்பாக பதில் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒன்று ஒன்றா கொடுக்கறதுனால கொஞ்சம் தாமதமாகுது உங்கள் கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்கு. ஏன்னா வந்து கட்டாயம் நீங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் கமெண்ட்ஸு உங்கள் கேள்விக்கு கண்டிப்பாக நாங்கள் பதில் கொடுத்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கமெண்ட்டை கூட நாங்கள் வந்து மிஸ் பண்ணுறதில்லை. ஸோ எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோவாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம சிவசூத்ராவில் வந்து நம்ம வந்து ஆன்மீக பயிற்சி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தியான பயிற்சி. இது சித்தர்கள் வழியாக அவர்கள் பாடல்கள் மூலமாக எங்கள் குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்து அவர் வந்து முக்தி நிலை அடைகிற நேரத்தில் இதை நீங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும் என்று சொன்ன காரணத்தினால் நாங்கள் வந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது தியான பயிற்சி ஏதாவது கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்குது, இல்லை உங்களுக்கு வந்து இதை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்குன்னா கீழே எங்கள் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற வீடியோ வந்து பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கிற கேள்விகள் இல்லை சந்தேகங்கள் நிறைய வந்து கிளியர் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 100-150 வீடியோவுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அதனால உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் நிறைய கிளியர் ஆகும் கண்டிப்பான்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, கேள்விகள் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நாங்கள் அதுக்கு வந்து பதில் கொடுப்போம். ஸோ இன்னைக்கு தலைப்புக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு அருமையான ஒரு கேள்வி ஒரு நண்பர் கேட்டிருந்தார். ஒரு சித்தர் பாடலுடைய விளக்கம் கேட்டிருந்தார். ஸோ இந்த சித்தர் பாடல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் தவறாக வந்து அகத்தியர்னு போட்டிருந்தார். ஆக்சுவலாக அகத்தியர் இல்லை, சிவவாக்கியர். சிவவாக்கியரை பற்றி நம்மளுக்கு பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு நான் ஒரு சின்ன சுருக்கமாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம பாரதியார் தெரியும் இல்லையா? ஸோ நம்ம பாரதியார் ஐயா வந்து ஒரு கவிதையில புரட்சின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய கவிதைகள் மாதிரி புரட்சியாக வந்து எந்த கவிதையும் அதுக்கு முன்னாடி இருந்தது இல்லை. ஏன்னா வந்து இந்த தமிழ்ல வந்து பாரதியாருக்கு முன் பாரதியாருக்கு பின்னுட்டு தான் பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம தமிழ் கவிதைகள்ல வந்து வந்தது. ஸோ உங்களுக்கு அதை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் வந்து நம்ம சிவவாக்கியர் சித்தரும். ஸோ நிறைய புரட்சியான பாடல்கள். ஸோ நீங்கள் அவர் பாடல்கள் எல்லாம் எடுத்து நீங்கள் படித்து பாருங்க.
அவ்வளோ புரட்சியாக இருக்கும். அதாவது வந்து மக்களுக்கு வந்து அதாவது அவர் வந்து அந்த ஞான நிலையில அடைந்து விட்டாலும் அவருடைய பாடல்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து நீங்க ஏன் இதெல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் தப்பு. அதாவது சித்தர்கள் எப்பயுமே வந்து கொஞ்சம் மறைபொருளாக தான் பேசி இருப்பாங்கன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனால் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருடைய பாடல்கள் எல்லாம் மக்கள்கிட்ட டைரக்டா போய் சேர்ற மாதிரி எளிமையா வந்து இத்தனை ஆண்டு காலங்களுக்கு முன்னாடியே மூட நம்பிக்கைகளை எதிர்த்தாரு. அதாவது வந்து தேவையில்லாத செய்யும் வேலைகளை வந்து பக்தி என்று சொல்லி செய்யும் வேலைகள் வந்து பயங்கரமா எதிர்த்தாரு. உங்க மனதை பற்றி எதிர்த்தாரு. நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் நார்மல் மனிதர்கள் அதை சொல்லி பயங்கரமா பாடல்கள் எழுதியிருப்பாரு. உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அவர் பாடல்களை போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது வந்து முழுசா படிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது அப்போ எழுதி வச்சது, அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த தொலைநோக்கு பார்வையில வந்து பேசுறாங்க எழுதியிருக்காங்கன்ற இது வந்து இவருடைய பாடல்கள் வந்து ஒரு அழகான சான்று. அதுக்கு அவ்வளோ அழகா இன்னைக்கும் நம்ம எடுத்து படிக்கிறோம்னா நம்மளுக்கு வந்து பொருந்தும். சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்களேன். இது அவர் கேட்ட கேள்வி இல்லை, பட் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு பாட்டு சொல்றேன். நீல வீடு கட்டுவீர் நெடுவாசல் சாத்துவீர் காலநூலன் வந்தபோது கைப்பிசைந்து நின்றீரே என்ற ஒரு பாட்டு இருக்கும். ஸோ இது என்னன்னா வந்து பெரிய வீடு கட்டிக்கிட்டீங்க, பெரிய வாசல் வச்சு யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு சாத்திட்டீங்க, மனைவி மக்களோட சந்தோஷமா இருக்கணும், மாடு எல்லாம் வச்சு சந்தோஷமா இருக்கணும்னு இருக்கீங்க. காலநூலன் வந்துட்டான், காலநூலன்னா எம்மனு வந்துட்டான். அப்போ வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம கை பிசைஞ்சு நின்று எப்படி இருந்தாலும் அவன் கூட்டிட்டு போயிடுவான்னு கை பிசைஞ்சு நின்றீரே அன்று கேட்கிறாரு. ஸோ இது வந்து இன்னைக்கும் வந்து நம்மளுக்கு அது வந்து பொருந்தும். நம்ம இன்னைக்கும் என்ன பண்றோம், நிறைய சம்பாதிக்கிறோம், நம்ம குடும்பத்துக்காக நிறைய வந்து சொத்து சேர்க்கிறோம், எல்லாமே பண்றோம். ஓகேங்களா? பசங்களுக்கு தேவையான கேஜெட்ஸ் எல்லாமே வாங்கி தரோம். நம்ம லக்ஸரியாக இருக்கணுன்ட்டு கார் வாங்கிக்கிறோம், பெரிய வீடு வாங்கிக்கிறோம், துணிமணிகள் பீரோ ஃபுல்லாக அடுக்கி வச்சுக்கிறோம், நகைகள் மனைவிக்கு வாங்கி தரோம், எல்லாமே பண்ணுறோம். பட் மரணம்ன்றது எப்போ வரும்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. கரெக்டா? ஸோ அது எப்போ வந்ததுன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாது, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்து போய்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இதை வந்து அப்பயே அவர் வந்து எழுதி வச்சிருக்காருன்னா எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா அது அவருடைய பாடல்கள் எதை படித்தாலும் உங்களுக்கு ஆச்சரியத்தை தரும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க வந்து இது வரைக்கும் நீங்க படிச்சது இல்லைன்னா நான் மறுபடியும் சொல்றேன், சிவவாக்கியர் சித்தர் நெட்லேயே வந்து நிறைய ஒரு பாடல்கள் இருக்கு, யூடியூப்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் போய் நீங்க கேட்டு பாருங்க, உங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு அவர் கேட்ட அந்த சிவவாக்கிய சித்தருடைய பாடலை பத்தி ஒரு விஷயம். இதுவும் அதே மாதிரிதான் ஒரு புரட்சிகரமான பாடல், ரொம்ப அழகான பாடல். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு பக்தி என்று போய் செய்கிற தவறை வந்து ஒரு சுட்டி காட்டியிருக்கார். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பக்தின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸோ இதுதான் பக்தியான்ட்டு கேட்குற மாதிரி ஒரு அழகான பாடல். இதை வந்து சுட்டி காமிச்சிருக்காரு. வாங்க நம்ம வந்து பாடலுக்குள்ளே போயிட்டு அதோடைய விளக்கத்தை பார்ப்போம். நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து முணுமுணு என்று சொல்லும் மந்திரம் ஏதடா. அதாவது என்ன சொல்றாருன்னா வந்து நட்ட கல்லை வந்துட்டு ஒரு கல்லை எடுத்துட்டு போய் நட்டுட்டோம். அந்த கல்லை நட்டுட்டு அதை வந்து தெய்வம் என்று நம்ம சொல்கிறோம். அதை வந்து சுற்றி வரும், சுற்றி வந்துட்டு மந்திரங்களை வந்து முணுமுணுக்கிறோம். கரெக்டுங்களா? ஸோ ரொம்ப எளிமையாக புரியும் எல்லாருக்குமே, பட் ஸ்டில் நான் சொல்கிறேன். அதாவது வந்துட்டு நீங்கள் சொல்கிற மந்திரம் வந்து எங்கே போகுதுன்ட்டு கேட்குறாரு. நட்டக்கல்லும் பேசுமோ நாதமுள் இருக்கையில். அதாவது நீங்கள் வந்து போயிட்டு சுத்துறீங்க, முணுமுணு என்று மந்திரங்களை வந்து சொல்கிறீங்க, நீங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு கேட்கும், அதாவது அந்த கல்லுன்ற தெய்வத்துக்கு வந்து கேட்கும்ன்ட்டு எல்லாத்தையுமே நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து அந்த நட்ட கல் வந்து உங்ககிட்ட என்னைக்காவது பேசி இருக்கா? நட்ட கல் எப்படி பேசும்? ஏன்னா தெய்வம் வந்து உனக்குள்ள இருக்கு. நட்ட கல்லும் பேசுமோ தெய்வம் உன் இருக்கையில்னு சொல்றாரு. ஸோ அப்போ வந்து தெய்வம் வந்துட்டு உங்ககிட்ட இருக்கிறச்சே நீங்க வந்து வெளியில அந்த கல்லை நட்டு அதுக்கு புஷ்பங்கள் எல்லாம் சாத்தி அதை வந்து தெய்வம் என்று வணங்கி அதை சுத்தி வந்து அதை வந்து மந்திரங்களை முணுமுணுக்கிறோம் என்று சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு அழகான இன்னொரு வரி சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த வரி பார்த்தீங்கன்னா சுட்ட சட்டி கறிச்சுவை அறியுமோன்னு கேட்டிருக்காரு. இப்போ வீட்டில் வந்து அந்த காலத்துலலாம் வந்து நம்ம இருக்கிற மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் சட்டியை சுட்டு அதில் தான் வந்து பானை இருக்கு இல்லையா? ஸோ சட்டி இப்போ கூட நிறையா வந்து ஃபேமஸாக எல்லாரும் மறுபடியும் பேக் டு ஸ்கொயர் ஒன் மாதிரி சட்டிகளை சமைக்கிறது அதுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சட்டியில் கறியை சமைச்சு வச்சு அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த சட்டிக்குள்ள சுத்தமாக கழுவிட்ட அப்புறம் அந்த கறி சுவை வந்து அதில் இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இதில் என்ன சொல்கிறாருன்னா வந்து நீங்கள் அந்த கல்லை வந்து தெய்வம் என்று எல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு புஷ்பங்களை போடுறீங்க, அதை வணங்குறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. ஆனால் அது அங்கே போய் சேராது. அது எல்லாம் செய்கிறது எதுக்குன்னா உங்கள் மனம் வந்து ஒடுங்குறதுக்கு தான். ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், அது செய்கிறதுனால தெய்வத்துக்கு வந்து தெரியும், இது பண்ணுறதுனால கடவுளுக்கு தெரியும்ன்ட்டு மந்திரங்களை முணுமுணுத்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் தெய்வம் வந்து உங்களுக்குள்ளத்தான் இருக்கு. அதுதான் வந்து சுட்ட சட்டி கறிச்சுவை அறியாது. கரெக்டுங்களா? ஸோ சுட்ட சட்டியில் அந்த சட்டியில் கறி போட்டு சமைச்சு எடுத்து கழுவி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அதுக்கு சுவை இருக்குமா? அந்த சுவை இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் தெய்வம் என்ற அந்த இறைவன் உங்களுக்குள்ள நீங்கள் போய் தேடி கண்டுபிடிச்சி அதை உணராமல் அங்கே செய்வதால் எந்த ஒரு பயனும் இல்லை என்று சொல்லியிருக்கார். அதாவது இவர் வந்து மிகப்பெரிய தைரியசாலி சிவவாக்கிய சித்தர். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து இந்த நாத்திகவாதிகள் நாத்திகம் பேசலாம், அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆத்திகம் பேசலாம். அது இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு சொல்லுவோம், அது வந்து நிறைய இருக்கு. பட் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ பெரிய விஷயத்த அந்த இப்போ கூட நம்ம கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஊர் கட்டுப்பாடு, ஊரை மீறி பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனால் சித்தர்கள் எல்லாம் தனித்து இருப்பாங்க, தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய விருப்பத்தை காமிப்பாங்க. அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இவர் ஒவ்வொரு பாட்டையும் எவ்வளோ புரட்சியாக எழுதியிருக்காரு பாருங்க. இந்த பாட்டே வந்து உங்களுக்கு ஒரு சான்று. எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டு இப்பயும் நம்ம சம்பிரதாயம் எப்படி இருக்கு, கோவிலுக்கு போனோம், வணங்கணும், தெய்வம் வழிபாடு பண்ணணும், எல்லாமே இருக்கு. ஆனால் இவர் வந்து அப்பயே இவ்வளோ வித்தியாசமா வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஆனால் வந்து இறைவன் உனக்குள்ளதான் இருக்கான், நான் சொல்றதை கேளுங்க, ஸோ இப்படி பண்ணாதான் உங்களால் இறைவனை உணர முடியும் அன்று வந்து சொல்லியிருக்காரு. எவ்வளோ அழகான பாட்டு இல்லை? உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக போயிட்டு வந்து ஒரு சிவவாக்கிய சித்தர்களுடைய யூடியூப்லேயே இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு இன்டர்நெட்டில் நிறைய இருக்குது, இல்லை உங்களால் காசு கொடுத்து புக் வாங்கி படிக்க முடியும்னா படிங்க. டெய்லி ஒரு பாட்டாவது படிங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் ஒவ்வொரு பாட்டும். படிங்க, படிச்சுட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்புங்க. அன்பே சிவம், மனமே குரு. ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.